கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவன். தாவீது ராஜா சொல்லுகிறார், சகல ஜனங்களே கை கொட்டுங்கள், தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று. ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் நாம் வரும் பொழுது நாம் கைகளை தட்டி கர்த்தரை பாட வேண்டும், துதிக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்முடைய சத்தத்தை உயர்த்தி அவரை ஆர்ப்பரிக்க வேண்டும். இன்றைய நாட்களில் பார்க்கும் பொழுது புறஜாதிகள் அவர்களுடைய தெய்வங்களை எவ்வளவாக கனப்படுத்தி ஆர்ப்பரிக்கிறார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ளவர், அவர் பரிசுத்தமுள்ளவர். இந்த தேவனுக்கு முன்பாக நாம் மகிழ்ச்சியோட கைத்தட்டி அவருடைய நாமத்தை மகத்துவப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த தேவன் யார் என்றால், அடுத்த வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார். அவர் மகத்துவமான ராஜா, பயங்கரமானவர். ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள். ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். பூமியின் கேடகங்கள் தேவனுடைய உடையவைகள். அவர் மகா உன்னதமானவர். நம்முடைய தேவன் மகா உன்னதமானவர். இந்த தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் தேவனை கம்பீர சத்தத்தோட ஆர்ப்பரிப்போம். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வரும் பொழுது ஏனோ தானோ என்று இருந்து விடாதபடிக்கு மகிழ்ச்சியோட கைத்தட்டி கம்பீர சத்தத்தோட கர்த்தருக்கு முன்பாக ஆர்ப்பரிக்க கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.